திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தர் தலயாத்திரை மூன்று. அவர் வழிபட்ட இருநூத்தி முப்பத்தி எட்டாவது திருத்தலம் இராமேஸ்வரம் என்னும் தலமாகும். சீதையை மீட்ட ராமன் ராவணனை வென்ற பழி தீர்த்த பழி போக சிவபெருமானை உண்டாக்கி வழிபட்ட தலம் ராமேஸ்வரம். ராமேக ஈஸ்வரம் என்று பிரித்து பார்க்க வேண்டும். எனவே கடல் மணலிலே சிவலிங்கம் செய்து வழிபட்ட திருத்தலம் ராமேஸ்வரம். இங்கே வந்த ஞானசம்பந்தர் அலைவளர் தன்மதி என்று தொடங்கக்கூடிய காந்தார பஞ்சம பண்ணிலே அமைந்த பதிகத்தை அருளி செய்கின்றார். மிகவும் புனிதமான தலமாக சொல்லப்படுகின்றது. இந்தியாவினுடைய பனிரெண்டு ஜோதிர்லிங்கங்களிலே ஒன்றாக ராமநாத சுவாமி விளங்குகின்றார். சுவாமி பெயர் ராமநாத சுவாமி. அம்மை மலைவளர் காதலி. தீர்த்தம் இருபத்தி ரெண்டு தீர்த்தங்கள். இந்த கோயில் சுமார் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன் தோன்றியதாக சொல்லப்படுகின்றது. அது மட்டுமல்லாது வங்காள விரிகுடாவினுடைய கடற்கரையிலேயே ராமேஸ்வரம் தலம் அமைந்திருக்கின்றது. ராமநாத சுவாமி அளவற்ற அருளாற்றல் விளங்குவதாக இருப்பதால் இங்கே இருபத்தி ரெண்டு தீர்த்தத்திலே நீராடி அக்னி தீர்த்தத்திலே நீராடும் பொழுது அனைத்து பாவங்களும் நீக்கி வாழ்வில் வளம் பெருகும் என்பது இந்தியர்களுடைய தொன் நம்பிக்கையாக விளங்குகிறது. திருக்கோயிலிலே குடிகொண்டுள்ள அம்பாள் பெயர் பர்வதவர்த்தினி. ஆதிசங்கரர் நிறுவிய ஸ்ரீசக்கரம் இங்கே அமைந்திருக்கின்றது. பல்வேறு தோஷங்களை நீக்கக்கூடிய திருத்தலமாக சொல்லப்படுகின்ற ராமேஸ்வரம் புண்ணியம் செய்தவர்களுக்கே இங்கே வந்து வழிபாடு செய்யக்கூடிய அருட்தன்மை கிடைக்கும் என்பது திண்ணம். திருச்சிற்றம்பலம். அலைவளர்தள் மதியோடு அயலே அடக்கி உமை முளை வளர் பாகமும் முயங்க வல்ல முதல்வன் முனி. அலைவளர்தள் மதியோடு அயலே அடக்கி உமை முளை வளர் பாகமும் முயங்க வல்ல முதல்வன் முனி. இலை வளர்தாழைகள் விம்முகானல் இளைவளர் காலைகள் விம்முகானல் இராமேஸ்வரம் தலைவளர் கோலனன் மாலையன் தான் இருந்தாச்சியே. தலைவளர் கோலனன் மாலையன் தான் இருந்தாச்சியே. மானன நோக்கி வைதேகி தன்னை ஒரு மாயையால் மாயையால் காணதில் வௌவிய காரரக்கன் உயிர் காணதில் வௌவிய காரரக்கன் உயிர் செற்றவன். ஈனமிலா புகழண்ணல் செய்த இராமேஸ்வரம். ஈனமிலா புகழண்ணல் செய்த இராமேஸ்வரம் ஞானமும் நன்பொருளாகி நின்றதொரு நன்மையே. ஊருடை வெண்தலை கையில் ஏந்தி பல ஊர்தோறும் வீருடை மங்கையரையம் பெய்ய விரல் ஆர்ந்ததோர் ஏருடை வெல்கொடியந்தை மேய இராமேஸ்வரம் பேருடையான் பெயர் ஏத்தோ மாந்தர் பிணி பேருமே. சனி புதன் ஞாயிறு வெள்ளி திங்கள் பல தீயன முனிவது செய்துகந்தானே வென்ற உவினை மூடிட இனி அருள் நல்கிடன்று அண்ணல் செய்த இராமேஸ்வரம் பனிமதி சூடி நின்றாட வல்ல பரமேட்டியே. பகலவன் மீதியங்காமை காத்தபதியோன் தனை இகழழிவித்தவன் ஏத்து கோயில் இராமேஸ்வரம். புகலியுள் ஞான பந்தன் சொன்ன தமிழ் புந்தியால் அகலிடம் எங்கும் நின்று ஏத்தவல்லார்கில்லை அல்லலே. அகலிடம் எங்கும் நின்று ஏத்தவல்லார்கில்லை அல்லலே. திருச்சிற்றம்பலம்.